கார்மேகத்தையும் வெளுக்க வைக்குது இப்போ கொளுத்தும் வெயில். குடைக்குள்ள இருந்தாலும் முழுவதுமாய் நம்மை நனைய வைத்து அழகு பார்க்குது. வெயில் கொளுத்தினால் என்ன? கவிஞர் மனுஷ்யபுத்திரன் வெயில் பற்றி எழுதிய கவிதை மழை இன்று Pras Infochannelஇல் உங்களுக்காக. கவிஞர் மனுஷ்யபுத்திரன் எழுதிய யவ்வனத்தில் அமரும் கிளி காட்சி பிள்ளையின் புத்தகத்தில் நான் படித்து ரசித்தவை. வெயிலுக்கு கதவுகள் இல்லை. நான்கு புறமும் மூடிய ஜன்னல் இல்லாத அறையிலும் கண்களை கூச வைக்கிறது கோடை வெயில். வெக்கை பூதம், என்ன ஒரு வெக்கை! இரண்டாம் மழைத்துளி மண்ணை தொடுவதற்குள் முதல் மழைத்துளி உலர்ந்து விட்டது. நீரடியில் கிணற்றில் இன்னும் அரையடி நீர்தான் இருக்கிறது. வெயில் அப்படி காய்கிறது. மீன்கள் என்ன முடிவெடுப்பது என தெரியாமல் பாசி மேல் கூடி கூடி கலைகின்றன. சட்டென மேகம் கருமை பூசி தேகம் தென்றலை உணர்ந்து மெல்லிதாய் ஒரு சாரல் இந்த வெயிலுக்கு வந்தால் பேரழகு. சில்லென்ற மழை நினைவுகளில் மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.